Tube Tamil வணக்கம். நேற்று மாலை வேணுகா அவர்களுடன் பேசினோம். அவர் கண்ணீர் மல்க தனக்கொரு கழிவறையை கட்டி தர வேண்டும், அயல் வீடுகளுக்கு செல்லுகின்றேன், அவர்கள் தன்னை அனுமதிக்கின்றார்கள் இல்லை என்று கூறிய பின்னர் இன்று அதிகாலையே இங்கிலாந்தில் இருந்து நொட்டிங்ஹாம்ஷயர் உதவும் கரங்களில் இருந்து மூன்றே மூன்று தினங்களில் அவருக்கான கழிவறையை அமைத்து தருகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த நேரம் இந்த செய்தி நாம் செயற்படுகின்ற வேகம் எப்படி இருக்கின்றது என்று வேணுகா அவர்கள் உங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டும். என்ன நினைக்கின்றீர்கள்? உங்களுக்கு 3 நாட்களுக்குள் நீங்கள் கேட்ட கழிவறையை கட்டித்தரப் போகிறார்கள், என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு நல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு 2 புள்ளிகளும் இருக்குது. நான் போகிறேன்னா இப்போ நாங்கள் காட்டிலேயும் போய் இருக்கலாம். இப்போ எந்த புள்ளிகளும் இங்கே தானே இருப்பினேன். அதால் இப்போ எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நான் அவரை வணங்குறேன். எனக்கு இதை நல்ல இந்த உதவியை செஞ்சு தந்ததுக்கு நன்றி.
வேணுகா அவர்களுடைய தந்தை உங்களுக்கான கழிவறையை அமைத்து தருவதற்கு இங்கிலாந்தில் இருந்து நேற்று சொன்னோம், இன்று காலையே இணங்கி விட்டார்கள். இந்த நேரம் அவர்களுக்கு நீங்கள் என்ன கூறப் போகின்றீர்கள்?
இடம்பெயர்ந்து போய் இன்றைக்கு 2000 இடம்பெயர்ந்து வந்து இவ்வளோ காலத்துக்கு எங்களோட டொய்லெட்டு சரி, எங்களை வீடு திட்டம் சரி, எங்களுக்கு தெரியல. இன்றைக்கு நாங்கள் ஜிஎஸ் மூலமாக போய் ஹெச்ஓ மூலமாக போய் கூட உங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியல. நேற்று இந்த புள்ள போய் இப்படி சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று நடந்த இடத்த போய் அழுத இடத்துல இன்றைக்கு உணர்ந்து இப்படி செய்ததுக்கு மிக்க நன்றி. ஏண்டா எங்களுக்கு அப்படியான ஒரு சூழ்நிலை. ஏண்டா 2 குடும்பம் இருக்கிறோம், நாங்கள் 9 பேர்கிட்ட இருக்கிறோம். இப்போ எங்களால் ஒன்றும் செய்யலாம் கிடையாது. புள்ளிகள் அப்படி இப்படி கஷ்டப்படுது. இது செய்து தந்ததுக்கு மிக்க நன்றி என்று நான் சொல்கிறேன். மிக மிக நன்றி. விழாமங்களுக்கு போதும்.
9 பேர் இருக்கின்றார்கள், கழிவறை இல்லை. இந்த நேரம் நாங்கள் அதை அமைக்கப் போகின்றோம். நொட்டிங்ஹாம்ஷயரில் இருக்கின்ற உதவும் இல்லத்தில் இருந்து இப்பொழுது அவர்களுடன் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி எடுக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது வேணுகாவினுடைய இல்லத்தில் நிற்கின்றோம். நீங்கள் செய்த உதவிக்கு அவர்கள் நன்றி கூறியிருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுது மைக்கில் இந்த கைத்தொலைபேசி போடப்பட்டிருக்கின்றது, நீங்கள் கதையுங்கள், இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். சொல்லுங்க வேணுகா.
ஹலோ.
ஓம் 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 வேணுகா, உங்களோட வீடியோ பார்த்த நாங்கள் உண்மையில மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம்.
ஓ
நாங்கள் உங்களுக்கு அந்த டொய்லெட் வசதியை செய்து தர இருக்கின்றோம். நானும் என்னுடைய நண்பர்கள் இருவர் சேர்ந்து.
ஓ நன்றி நன்றி சார். உங்க மறக்கவே மாட்டோம். எனக்கு 2 பிள்ளைகளும் 9 பேர் நாங்கள் இருக்கிறோம். பக்கங்களில் போனாலும் எங்களை பேசிவின கால் கழுவாம மாதிரி நான் மண் துடைக்க இங்கே வர வேண்டாம். எத்தனை கவலையை நீங்கள் இந்த உதவியை செஞ்சுதாங்க. நாங்கள் இன்றைக்கு சாவு வரைக்கும் உங்களை நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
நீங்கள் ஒன்றுக்குமே ஆண்டவன் துணை இருக்கிறார், அங்காள துறையண்ண துணை இருக்கிறார், புலம்பெயர் மக்கள் துணை உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். என்னுடைய பேர் ரூபன், என்னுடைய நண்பன் வரன், ராஜ்குமார், 3 பேரும் சேர்ந்துதான் இந்த உதவியை செய்கிறோம் உங்களுக்கு.
ம் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த சனிக்கிழமைய உங்களோட நம்பரை அவருக்கு கொடுங்கோ. நான் என்னுடைய மேசனை தொடர்பு கொண்டு துரையண்ணையோட தொடர்பு கொண்டு இந்த உதவியை நாங்கள் உடனடியாக
ஓ ஓ நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
உங்களை மறக்கவே மாட்டேன். இங்கே நிற்கிற அண்ணாக்களையும் எனக்கு உதவி தந்த அண்ணாக்களையும் மறக்கவே மாட்டேன் நான்.
இல்ல இல்ல, இது வந்து நீங்க துரையண்ணைக்கு தான் நன்றி சொல்லணும். துரையண்ணைக்கு தான் நீங்கள் நன்றி சொல்ல வேணும். ஏன்னா துரையண்ண மூலம் தான் இந்த தகவல் எங்களுக்கு கிடைச்சது.
ஓ ம் நன்றியோ.
அவற்றை யூ தமிழுக்கும் நன்றி நீங்கள் சொல்ல கடமை.
அதே
அவர் மூலம் தான் எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சது.
ம்
நாங்கள் இந்த உதவியை வெகு விரைவாக இன்றையோ நாளையோ
ஓ
வேலை துவங்குற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
ம்
மற்றது அவர் மூலம் தான் நாங்கள் உங்களுக்கு இங்க எங்களோட நொத்திங்கஞ்சியார் வாழ் உறவும் கரங்களால சாமான்களை அனுப்பினாங்கள்.
ம்
எல்லாம் வந்து அவர் சிறப்பான முறையில வந்து உங்களுக்கு கையளித்திருக்கின்றார்கள்.
ஓ தெரியும்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு வந்து வெளிநாட்டு உறவுகள் வந்து புலம்பெயர் உறவுகள் வந்து எப்பவுமே கை கொடுப்பார்கள்.
ம்
அதை நீங்கள் தாயத்துல இருக்கிற மக்கள் என்றுமே நீங்கள் மறக்கக்கூடாது. புலம்பெயர் வாழ் உறவுகள் எப்பவும் உங்களுக்கு கை கொடுப்பார்கள்.
நன்றி. எனக்கு என்ன கதைக்கு சந்தோஷத்தில் என்ன கதைக்கிறதுன்றே தெரியாம கிடக்குது.
ஓகே.
அழுகதான் பெருகுது. ஆமாம்.
இல்ல இல்ல, நீங்கள் ஒன்றுமே நீங்க அப்படி யோசிக்காதீங்க. உங்களுக்கான வேலை வந்து இன்றைக்கோ நாளைக்கோ நாங்கள் தொடங்குவோம். நான் என்னுடைய பேர் ரூபன், என்னுடைய நண்பர் டொய்லெட்டை கட்டித்தரோம்.
ம் ம்
அதுக்குரிய ஒழுங்குகளை நான் துறையண்ண மூலம் ஏற்பாடு செய்கிறேன்.
ம்.
ஒரே சொல்லணும் இல்ல தானே வேணுகா?
இல்ல ரூபன், நீங்கள் ஒன்று, உங்களுடைய நண்பர், மற்றவருடைய பேர்
நண்பர் பரமேஸ்வரன் சொல்றது
பரன் என்று கூறுகின்ற பரமேஸ்வரன், மற்றவர் மூன்றாவது ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
ரூபன், பரமேஸ்வரன், ராஜ்குமார் ஆகிய மூவரும் நொட்டிங்ஹாம்ஷயர் உதவும் கரங்களில் இருந்து அடுத்த கட்டமாக இந்த பணிக்கு செல்லுகின்றார்கள். இனிமேல் நாங்கள் இந்த கழிவறையை கட்டுவதற்கு நகர சபையினுடைய அனுமதியை பெற்று அதற்கான வரைபடத்தை வரைந்து இவருடைய வீட்டினுடைய ஒரு மூலை பகுதியை மண்ணால் இருக்கின்றது அந்த இடத்தை இடித்து அதன் பின்னர் அதிலே கட்டியாக வேண்டும். இப்பொழுது எங்களுடைய குழுவினர் மற்றவர்களுக்கான உதவிகளை மூன்றாவது தினமாக இன்று பகுதியிலே உதவிகள் வழங்காமல் முடிந்திருந்தது இரவு காரணமாக. இப்பொழுது மறுபடியும் எமது உதவிகள் இந்த பகுதியில் ஆரம்பித்திருக்கின்றது. இதுபோல இப்பகுதியில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம், மேலும் பலருக்கு மிக பெரிய கஷ்டங்கள் இருக்கின்றது, நாங்கள் அவற்றையெல்லாம் தீர்த்து வைப்பதற்காக ஆவண செய்வோம். சில நேரங்களில் சிரித்தாலும் கண்ணீர் வரும், அழுதாலும் கண்ணீர் வரும்.
அழுதாலும்.
இந்த கண்ணீர் ரெண்டு நேரமும் வரும். ஆனால் சிரிக்கின்ற பொழுது வருகின்ற கண்ணீர் மிக சிறப்பாக அமைந்திருக்கும். உங்களுடைய கண்களிலிருந்து வருகின்ற இந்த கண்ணீரில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டேன் என்று சொல்வார்கள். இந்த ரூபன் நண்பர்கள் இப்படி உதவி செய்வதன் மூலமாக இறைவன் இப்பொழுது இந்த இடத்தில் இறங்கி நிற்கின்றான் என்பதுதான் உண்மை. அழைப்பவர் குரலுக்கு வருவேன் என்பான் கீதையிலே கண்ணன் என்று சொல்லுவார்கள். அதுபோல நீங்கள் அழைத்தீர்கள், உங்கள் கண்ணீரில் உண்மை இருந்தது. உண்மையான கண்ணீருக்கு இறைவன் எப்படி விரைவாக வந்தான் பாருங்கள். ஆகவே உண்மை என்றும் தோற்பதில்லை. உங்களுக்கான இந்த கழிவறை அமைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.